ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிராமத்து சமையல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காளான் காளான் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காளான் கிரேவி வந்து களி, சாதம் இது ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நேற்று பெஞ்ச மழைக்கு இன்றைக்கி பொழைச்ச காளான் ஈனால ஒரு பேச்சு வழக்கு நம்ம ஊரில் உண்டு. அந்த மாதிரி இது நேற்று பெஞ்ச மழைக்கு முளைச்ச காளாங்க. நல்லா பூ அது நல்லா பூத்து முடியறதுக்கு முன்னாடி மொட்டாக இருக்கும் போதே பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துடணும். அதை நல்லா வந்து கழுவி க்ளீன் பண்ணணும். ஏன்னா அதை மண்ணுலேருந்து தோண்டி ம பிடுங்கி எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, ஸோ அதில் நிறைய மண் இருக்கும். ஒரு நாலஞ்சு தடவைக்கு மேலவே நல்லா க்ளீன் பண்ணி அலசி அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போகிற மாதிரி நம்ம அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு இந்த மாதிரி நல்லா அழகாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், மண் இல்லாமல். க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறமா எப்படி கிரேவி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான தக்காளி வெங்காயம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தக்காளியுடைய காம்பு பகுதியை அரைச்சிடுவேன், அடிப்பகுதியை குழம்பு பண்ணிடுவேன். இப்போ ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், தக்காளி, வெங்காயம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கசகசா, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சு அது மேலே ஒரு கடாயை வச்சு அந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், உளுந்து பருப்பு எல்லாம் போட்டுட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா அது குழ குழன்னு வதங்கணும். அது கூடவே கொஞ்சமாக நம்ம ஊ மஞ்சத்தூள் போட்டால் சீக்கிரமாக வெந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது இது போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அந்த பேஸ்ட்டையும் இது கூட போட்டு நல்லா க கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், சிக்கன் மசாலா போ சிக்கன் மசாலா போடுறவங்க போடலாம், இல்லைன்னா வேண்டாம். சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது கூட நம்ம அலசி எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த காளானையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லா வதங்கி அதுவே நல்லா சுருண்டு வரும். சிக்கன் சிக்கன் செய்யும் போது எந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் வருமோ, எவ்வளோ எந்த மாதிரி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இது இருக்கும். சிக்கன் குழம்பா செஞ்சீங்கன்னு கேட்குற அளவுக்கு ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் இருக்கும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்ததில் அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி வைக்க வேணாம். அது கொஞ்ச நேரம் வ வெ வெந்துகிட்டே இருக்கட்டும். மூடி வச்சாச்சு. இப்போ சைடு பை சைடு களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் நல்லா வெந்துடுச்சு. அது கூட மாவும் போட்டு அம்மா நல்லா வெந்ததுக்கப்புறமா களி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம களி வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். அது ஏன் அப்படி ஒயிட்டாக இருக்குதுன்னு கேட்பீங்க. அது வந்து நம்ம வெள்ளை கலர் சோளம், கம்பு, கேழ்வரகு இது மூணுமே போட்டு நான் அரைச்சதுனால மாவு கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். மாவு ஒயிட்டாக இருக்கனால களியும் கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்குங்க.
சில பேர் வந்து வெறும் கேழ்வரகு போட்டு கூட அதிகமாக மாவு போட்டு கொஞ்சமாக அரிசி போட்டு களி செய்வாங்க. நான் கொஞ்சம் பிளாக்காக, நம்ம அப்படி பண்ண மாட்டோம், இது இந்த மாதிரி தான் பண்ணி செய்வோம். களியும் ரெடி ஆகிடுச்சு. சைடில் காளான் குழம்பும் நல்லா நல்லா வெந்துடுச்சு. களியும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இப்படி தான் எங்கள் களி இருக்கும். குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. வாங்க பார்க்கலாம். இது வந்து சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கும். சிக்கன் ஸ்மெல்லு கூட சேமாக தான் இருக்கும். கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டுட்டு குழம்பு இறக்கி வச்சிடலாம். வாங்க சாப்பிட்லாம். நான் இப்போ களிக்கு தான் சாப்பிட போகிறேன். களியும் அந்த காளான் கிரேவியும் சூப்பராக இருக்குங்க. களிக்கு மட்டும் இல்லை, இது நல்ல ஒரு சூடான சாதமும் போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.